मोदी आप हमेशा कहते हैं कि ये जो पैसा इन लोगों तक डायरेक्ट पहुंचता है वो डिजिटल है, इसलिए पहुंचता है। एस जयशंकर आपकी अदालत में आए, उन्होंने बड़ा इंटरेस्ट किस्सा बताया। उन्होंने कहा जब वैक्सीनेशन का सर्टिफिकेट दिखाना था, वो अमेरिका में थे, अपने बेटे को मिलने गए थे, तो रेस्टोरेंट में जाने लगे तो उन्होंने अपने मोबाइल से दिखाया और बेटे ने जेब से मुड़ा तोड़ा कागज निकाला, तो उनको लगा कि हाँ ये भारत है और ये अमेरिका है।
இந்த மாதிரியான செய்திகளை கேட்பது மகிழ்ச்சி அளிக்குது. ஆனா பாராளுமன்றத்தில், நம் நாட்டின் உச்சநீதிமன்றத்தில் கும்மாளம் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. நீண்ட காலங்களாக நம் நாட்டுடைய நிதியமைச்சராக இருந்தவர்கள் அவர்கள் கூறுகிறார்கள், பாராளுமன்றத்தில் இந்த காலத்தில் இந்த தேசத்தில் மொபைல் போன்களை பற்றி யாருக்கு தெரியும், இன்டர்நெட் பற்றி யாருக்கு தெரியும், இவற்றை வைத்து ஃபின்டெக் என்ன செய்துவிட முடியும் என்கிறார்கள். நான் ஏதோ புராதன காலத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கவில்லை. நான் சிறிது காலத்திற்கு முன் நம் தேசத்தில் டிஜிட்டல் இந்தியாவின் இரண்டாம் கட்டத்தில் ஜி டுவெண்டி மாநாட்டில் பங்கேற்ற அனைத்து உலக நாடுகளும் என்னிடத்தில் இவ்வளவு பெரிய புரட்சியை எப்படி செய்தீர்கள் என்று கேட்கிறார்கள். மேலும் இன்றைக்கு கூட வெளிநாட்டவர் நம் நாட்டிற்கு வரும்போது அவர்களின் தூதரகங்கள் அவர்களை சில சாலையோர வியாபாரிகளிடம் அழைத்துச் சென்று, பாருங்கள் இவர்கள் ஆன்லைனில் பணம் செலுத்துகிறார்கள் என்று. ஆன்லைனில் அவர்களுக்கு மொழி தெரிய வேண்டிய அவசியமில்லை.